அனைவருக்கும் வணக்கங்க. நான் Kavitha venugobal, கோவையிலிருந்து. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, மார்கழி மாசத்தோட சிறப்புகள் பற்றியும் தமிழ் மாதத்துல மார்கழிக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. கடவுளை வழிபடுவதற்கே ஒரு மாதம் இருக்குது அப்படின்னா அது மார்கழி மாசம்தாங்க. கிருஷ்ண பகவானே சொல்றாரு, மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பேற்பட்ட சிறப்புடையது இந்த மார்கழி மாசங்க. பதினோரு மாசம் தொடர்ந்து நம்ம கடவுளை வழிபட முடியலினாலுமே இந்த மார்கழி மாசத்துல நம்ம இறைவனை வழிபட்டா எல்லா நன்மைகளும், அதாவது அந்த பதினோரு மாசம் வழிபட்டா என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்குமோ எல்லா பலன்களும் கிடைக்குமாமா. அப்பேற்பட்ட சிறப்புடையது தான் இந்த மார்கழி மாசம். நம்மளுக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாளுங்களாமா. அப்போ இந்த மார்கழி மாசம்தான் தேவர்களுடைய அதிகாலை பொழுது. அப்போ நம்ம காலையில நேரத்திலேயே எந்திரிச்சு நீராடி குளிச்சு சுத்தமான துணியெல்லாம் உடுத்தி கோயிலுக்கு போய் விளக்கேற்றி வழிபட்டோம்னா மிகச்சிறந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ மார்கழி மாசத்துல புராண சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ஆண்டாள் திருமாலை திருமணம் செஞ்சது இந்த மார்கழி மாசத்துல தானுங்க. திருப்பாற்கடல் கடையும் போது கிடைச்ச விஷத்தை சிவபெருமானே உண்டு இந்த உலகத்தையெல்லாம் காப்பாத்தியதும் இந்த மார்கழி மாசத்துல தான். இந்திரனால பெருமழை உண்டானப்ப கோகுலத்தில் இருந்த எல்லாத்தையும் காப்பாத்த கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் கொடையாக பிடிச்சி காப்பாத்தியதும் இந்த மார்கழி மாசத்துல தான். மார்கழி மாசத்துல மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்த மார்கண்டேயர் மரணத்தையே வென்றதாக மார்கண்டேய புராணம் சொல்லுது. அதனால மிருத்யுஞ்ச ஹோமம் செய்ய இந்த மாசம் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மகாவிஷ்ணுவின் சொர்க்கவாசல் திறக்கும் வைகுண்ட ஏகாதசி திருநாள் இந்த மார்கழி மாசத்துல தான் நடக்குது. அது மட்டும் இல்லாம சிவனுக்கு உரிய திருவாதிரை திருவிழாவும் இந்த மார்கழி மாசத்துல தாங்க கொண்டாடப்படுறோம். அதனால மாதங்களில் மார்கழி மிகச்சிறந்த மாதமாக, இறைவனை வழிபடக்கூடிய மாதமாக இருக்குது. அனைவரும் மார்கழி மாசத்துல காலையிலேயே நேரத்திலேயே பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு எல்லாரும் சுத்தமான குளிச்சு சுத்தமான துணியெல்லாம் உடுத்தி கோயிலுக்கு போய் இறைவனை வழிபட்டு அனைத்து செல்வங்களையும் பெறுவோம் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.